ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல குரோதி வருட வைகாசி மாத பன்னெண்டு ராசிக்கான ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி குரோதி வருட வைகாசி மாத கிரக நிலைகளை சிந்திப்போம். ரிஷப ராசியில சூரிய பகவான் குரு பகவான் சஞ்சரிக்கிறார்கள். கன்னி ராசியில கேது பகவானும், கும்ப ராசியில ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானும், மீன ராசியில செவ்வாய் மற்றும் ராகு பகவானும், மேஷ ராசியில புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார்கள். வைகாசி மாதம் ஏழாம் தேதி மே இருபது சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதி மே இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் வந்து சூரியன் குரு மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைகிறார். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி மே முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி இருபத்தி ஏழு ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசி சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். வைகாசி முப்பத்தி ஒன்னு ஜூன் பதினாலு ரிஷப ராசியிலிருந்து சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு சென்று புத பகவானுடன் இணைகிறார். இந்த பதிவுல வைகாசி மாத ராசி பலன்களை பற்றி விரிவா பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் தனஸ்தானமான கும்ப ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே அலைச்சல், சோர்வு மற்றும் தயக்கங்கள் ஏற்படும். எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டே தாமதத்துடன் நடைபெறும். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை மேலோங்கும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பதால் குடும்பத்தில் அனைவரும் உங்களை புரிந்து நடப்பார்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மூன்றாம் பாவமான மீன ராசியில் மாத ஆரம்பத்தில் ராகு பகவானுடன் உங்கள் சுக லாபாதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் திடீர் பயணங்கள் ஏற்படும். அதனால் உடல் சோர்வு மற்றும் உடல் வலி ஏற்படும். பேச்சில் கவனம் தேவை. எந்த ஒரு காரியத்தையும் தடாலடியாக செய்வதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஐந்தாம் பாவமான ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி பதினொன்று மற்றும் ஒன்பதாம் பாவங்களில் விழுவதாலும் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் உடல் நலம் சீராகும். மனதிலும் முகத்திலும் புதுப்பொலிவு உண்டாகும். மூத்த சகோதரர்கள் மற்றும் குடும்பத்தில் மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்ப நிலை மாறி வாழ்வில் தெளிவு பிறக்கும். சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். கேது பகவான் உங்கள் ஒன்பதாம் பாவமான கன்னிராசியில் சஞ்சரிப்பதாலும் குரு பகவானின் சுப பார்வை அவர் மீது விழுவதாலும் எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து அதற்கேற்ப நடப்பீர்கள். தினம்தோறும் அபிராமி அந்தாதி கேட்டு வர உங்களின் மன அழுத்தம் குறையும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வர பாதச்சனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் வர இருக்கும் நல்ல நேரத்திற்கு துவக்கமாக உங்களுக்கு அமையும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று ஜன்மசனியாக சஞ்சரிக்கிறார். எனவே எந்த காரியத்தை செய்தாலும் அதற்கு உண்டான பலன் மிக தாமதமாக கிடைப்பது போல் தோன்றும். மனக்குழப்பம், மன அழுத்தம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் வேலை பலு அதிகரிக்கும். இந்த மாத ஆரம்பத்தில் இரண்டாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் வீட்டில் தேவையில்லாத பேச்சை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். வீண் விவாதங்களை முற்றிலும் தவிர்ப்பது குடும்பத்தில் சுமூகமான போக்கை ஏற்படுத்தும். கூர்மையான பொருட்களை பயன்படுத்தும் போது மிகவும் கவனம் தேவை. உங்கள் நான்காம் பாவமான ரிஷபராசியில் குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். வெளிவட்டாரங்களில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கூட்டாளிகளால் தொழிலில் ஏற்றம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு கை கொடுக்கும். மேலும் கொழுப்பு சத்து அதிகமுள்ள உணவுகளை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். உடல் பயிற்சி மிக அவசியம்.
குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னெண்டாம் பாவங்களில் விழுவதால் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு மறைமுக எதிர்ப்புகள் குறையும். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான சரியான பாதை தென்படும். தொழிலில் மேன்மை ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் மேலோங்கும். உங்களுக்கு வரும் அனைத்து வாய்ப்புகளையும் இந்த காலத்தில் பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். சந்தோஷமாக ஆன்மீக சுற்றுலா போய் வருவீர்கள். வீட்டில் சுபகாரியங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிர பகவான், புத பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். எனினும் பெற்றோர் மற்றும் குழந்தைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. எட்டாம் வீடான கன்னிராசியில் கேது பகவான் குரு பகவானின் சுப பார்வையில் தொடர்வதால் சொந்த ஊருக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்து வருவீர்கள். தடைகள் விலகி உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மேலும் தினம்தோறும் சிவபுராணம் மற்றும் கோளறு பதிகத்தை சொல்லி வர ஜன்ம சனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களை புதுப்பித்துக் கொள்ளும் வாய்ப்புகளை தரும் மாதமாக அமையும். மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் வீடான ரிஷபராசியில் உங்கள் ஆறாம் அதிபதியான சூரிய பகவானுடன் சஞ்சரிக்கிறார். எனவே உடல் நலனில் கவனம் தேவை. தைராய்டு சம்பந்த உபாதைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. தகுந்த மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. பயணங்களினால் உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு ஏற்படும். உங்கள் ராசியில் மாத ஆரம்பத்தில் ராகு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் பதட்டத்தை தவிர்ப்பது நல்லது. எதிலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாமல் நிதானமாக செயல்பட்டு வர வேண்டும். முகத்தில் கட்டி அல்லது காயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனம் தேவை. மாத ஆரம்பத்தில் உங்கள் இரண்டாம் பாவமான மேஷராசியில் சுக்கிர பகவான் மற்றும் புத பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். வாழ்க்கை துணை மற்றும் தாயாரின் ஆதரவு கிடைக்கும். பணவரவு சுமூகமாக இருக்கும். வீட்டில் சாதாரண வார்த்தை கூட பெரிய பிரச்சனைகளை உண்டாக்க வாய்ப்பு உள்ளது. எனவே உங்கள் பேச்சில் கவனம் தேவை. குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் பாவங்களில் விழுவதால் ஜூன் இரண்டாம் தேதிக்கு பிறகு மூத்த சகோதரர்கள் மற்றும் தந்தை வழியில் அனுகூலம் ஏற்படும். உங்கள் தொழிலில் லாபம் உண்டாகும். பிள்ளைகள் மற்றும் உறவினர்களுடன் மகிழ்ச்சியாக பயணங்கள் சென்று வருவீர்கள். குழந்தைகளால் உங்கள் மதிப்பு உயரும்.
உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் அன்பு பாராட்டுவார். கூட்டாளிகளின் போக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் பன்னிரண்டாம் பாவமான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு விரயச்சனியாக சஞ்சரிப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஏழாம் பாவமான கன்னிராசியில் கேது பகவான் குரு பகவானின் பார்வையில் தொடர்வதால் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் கோயில்களுக்கு சென்று வரும் எண்ணம் மேலோங்கும். தினம்தோறும் லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி அல்லது கேட்டு வர மனக்குழப்பம் தீரும். செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்கள் உடல் நலம் சீராகும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் பேச்சை குறைத்து உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமையும். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் sringan வி பிரபாகரன்.